Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைத்தது நடக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டுக்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். ஆனால் அந்த நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ தைரியமாக இரு என் செல்லப்பிள்ளையே. என் மீது நம்பிக்கை வைத்துள்ள உன்னை வெறுங்கைகளாக அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகாம போகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் நம் சாயப்பா நமக்கு வே செய்ய வேண்டியதை செய்வாரா என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பி இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை நிச்சயமாக நல்லபடியாக செய்து தருவேன். என் செல்லப்பிள்ளையின் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன். உன்னுடைய நிழலாக உன் சாயப்பா நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையின் அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கவலைப்படாதே. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. பழகுவதற்கு முன் அதேபோல் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடலாம். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்ற மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்க கூறிடும். ஆகையால் தான் சொல்கிறேன், யாரிடமும் பேசுவதற்கு முன் பழகுவதற்கு முன் சற்று யோசித்து, ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படு. உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக உன்னை பற்றி அனைத்தும் நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆகையால் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் என் செல்லமே.
உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளை சந்தோஷமாக இருப்பதற்காக நான் இதைத்தான் செய்ய வேண்டும். துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நினைவுபடுத்திக் கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். அந்த நேரத்தில் உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிது இந்த உலகத்தில். ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவு கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல. ஆம் செல்லமே, துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியுடன் வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாய் இருக்கும் சூழ்நிலையை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என் செல்லமே. ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம். அது உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத இல்லாத அது சூழலை, அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிவிடும். அதை விட்டு நகன்று விடுவதுதான் சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அவர்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்களை வருத்தப்படுத்தி இருக்கும் என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பதில்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன என்று, எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்றுதான். இதை ஒரு விஷயமாக எடுத்து கலங்க வேண்டாம்.
அதை மற்றவர்களிடம் நீ கோபமாக வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? நீ முதலில் உன் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. அது மிக மிக கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது மிக மிக தவறு. நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நிச்சயமாக வாழ்வாய். அதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கெல்லாம் நான் ஆசீர்வதித்தது போல் கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். ஏனென்றால் நானே உனக்கு துணையாக நின்று காப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் சில நி நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உன் குடும்பத்திற்கு எல்லாம் நிச்சயமாக வந்து சேரும், தடையின்றி. உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்கப் போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. அதற்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தூங்கு என் செல்லமே. நீ நிம்மதியாக நித்திரை கொள். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வ உன் வாழ்வில் நாளைய விடியலில் சூரியனாய் வந்து உனக்கு நிச்சயமாக நல்லதொரு வெளிச்சத்தை தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என்று சொன்னேன் அல்லவா? மனம் தளராமல் நாளைய பொழுதை ஆரம்பி தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் அறிந்துதான் உள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்காது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அது உனக்கு நன்மையே விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக வந்து சேரும். தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இனி நீ கவலைப்பட வேண்டாம் என்று உன்னிடம் நான் சொல்கிறேன். ஆம் செல்லமே, நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் வாழத் துவங்கப் போகிறாய். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.